Hi hello வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. ஆக்சஸ் ஃபில் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் MUNISHKANTH VIJAYALAKSHMIயுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மிடில் கிளாஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து KISHORE MUTHURAMALINGAM வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் படத்துக்கு வந்து PRANAV MUNIRAJ வந்துட்டு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது. இப்போ படத்தினுடைய மியூசிக்கல் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ ரைட்ஸ் வந்து ட்ரெண்ட்ஸ் மியூசிக் அப்படின்றவங்க வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து போஸ்ட் மூலியமா படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. நதியா பியூட்டிஃபுல்லான சாரில அவங்க எடுத்துக்கிட்ட சூப்பர் ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. ஹாசியா மூவியோடைய தயாரிப்பில் KIRAN ABBAVARAM அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் K-RAMP. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க ஜெயின்ஸ் ஹரி. படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் சைத்தன். அண்ட் படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து ஃபார்ட்டி க்ரோர்ஸ் அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமா தெரிவிச்சு அண்ட் சக்சஸ் அப்படின்ற அப்டேட்டோட போட்டிருக்கிறாங்க. ராஷ்மிகா மண்டனா அவங்களுடைய அடுத்த படத்தினுடைய ரிலீஸ்க்கான ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் கலந்துக்கும் போது full and full chikankari work பேட்டர்னில் இருக்கக்கூடிய சல்வார் செட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். டான் பிக்சர்ஸ் மற்றும் ரெட் ஜெயினுடைய தயாரிப்பில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய திரைப்படம் தான் வந்து பராசக்தி. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஜான் ஃபோர்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. படத்தினுடைய டைரக்டர் சுதா கோங்கரா அண்ட் படத்துக்கு மியூசிக் வந்து ஜி வி பிரகாஷ். படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கிறாங்க. இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை சிங்கிளினுடைய ப்ரமோ மூலியமா தெரிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். ஸ்ரேயா கோஷல் பியூட்டிஃபுல்லான பிரிண்டட் பேட்டர்ன் ஸ்கர்ட்ல எடுத்துட்டு போட்டோஸ் இதோ உங்களுக்காக.
வேஃபாரர் ஃபிலிம்ஸுடைய தயாரிப்பில் நஸ்லின் மற்றும் கல்யாணி பிரியதர்ஷன் இவங்களுடைய நடிப்பில் ஓணம் முன்னிட்டு வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து Lokah chapter one Chandra. And இந்த திரைப்படம் super duper box office collection வாங்கியிருந்தது. இந்த படத்துல சூப்பரான ட்ரெண்டிங்கான ஒரு பாடல் வந்து கிளியே கிளியே, அந்த பாடலுடைய வீடியோஸ் வாங்க படக்குழுவினர் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. காஜல் அகர்வால் ஜாமெட்ரிக் பிரிண்டட் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ஜம்ப் சூட்ல எடுத்துட்ட போட்டோஸ் இதோ உங்களுக்காக. ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ரியோ ராஜ் மற்றும் மாளவிகா மனோஜுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் ஆண் பாவம் பொல்லாதது. அண்ட் இந்த திரைப்படத்தை கலையரசன் தங்கவேல் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு சித்துக்குமாருடைய இசையில. இப்போ இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஜோடி பொருத்தம் அப்படின்ற பாடல் வந்து வீடியோ சாங்கை வெளியிட்டிருக்கிறாங்க. Priya Warrier midi dress pink பேட்டர்ன்ல அவங்க எடுத்துக்கிட்ட போட்டோஸ் இப்போ உங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த போட்டோஸ் பார்க்கலாம். கீதா ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் ராகுல் ரவீந்திரனுடைய டைரக்ஷன்ல வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்க ஒரு திரைப்படம் தான் இந்த கேர்ள் ஃப்ரெண்ட். இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல ராஷ்மிகா மந்தனா வந்து நடிக்கிறாங்க. ஹேஷம் அப்துல் வஹாபுடைய இசையில படத்தினுடைய ஃபோர்த் சிங்கிள் வந்து நீதே கதான்ற பாடல் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது இப்போ ரசிகர்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அக்ஷய் ஹரிஹரன் ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோஸ் இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரியான இந்த செலிப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பியூட்டிஃபுல்லான லெஹங்கால அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. சித்தாரா என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் மாஸ் ஜதாரா திரைப்படம் வந்து லாஸ்ட் வீக்கெண்ட் ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த திரைப்படத்தை பானு போகவரப்பு வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. முக்கியமான கதாபாத்திரத்தில் ரவி தேஜா மற்றும் ஸ்ரீலா நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய போஸ்டர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. பிளாக் பஸ்டர் ஹிட்ன்ற போஸ்டர் அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. கஜோல் மரூன் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய கொரியா செட்ல எடுத்துட்ட போட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
Mythri movie மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் மகேஷ் பாபுடைய டைரக்ஷனில் ராம் போத்தேனி மற்றும் உபேந்திராவுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா கிங் தாலுக். அண்ட் இந்த திரைப்படம் வந்து இப்போ ரீசெண்டாக சின்னி குண்டலோ அப்படின்ற பாடல் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அது இப்போ சோஷியல் மீடியாவில் டுவெண்ட்டி மில்லியன் வியூஸை தாண்டி இன்னமும் ட்ரெண்டிங்கில் இருக்கு. ரகுல் பிரீத் சிங் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. மினி ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் கிஷன் தாஸ் மற்றும் ஹர்ஷதுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆரோமலை. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து சாரங் தியாகு வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு சித்துக்குமாரோடைய இசையில. படத்தினுடைய ப்ரீ புக்கிங் வந்து ஓப்பன் ஆயிருக்குன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சிஜா ரோஸ் கேஷுவலாக சன்லைட்டில் எடுத்துக்கிட்ட கேஷுவல் லுக் குர்த்தியினுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. பிரிண்ட் மீடியா மற்றும் வேஃபாரர் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் துல்கர் சல்மானுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் காந்தா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய அப்டேட்டாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை வந்து செல்வம் செல்வராஜ் வந்துட்டு டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் படத்தினுடைய ட்ரைலர் வந்து நவம்பர் சிக்ஸ்த், அதாவது நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை போஸ்ட் மூலமா தெரிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். Gauri Kishan organza pattern tissue பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான சல்வார் சூட் செட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.